Mahanadhi சீரியலில் வசமாக மாட்டிக்கிட்ட விஜய் காப்பாற்றுவாங்களா காவேரி அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மகாநதி சீரியலில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை தாண்டி விஜயும் காவேரியும் ஒன்று சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் இப்போது ரசிகர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக இயக்குனர் பார்த்தீங்கன்னா கதையை ரொம்பவே அற்புதமாக நகர்த்திக்கிட்டு வராரு. மகாநதி சீரியலில் இந்த எபிசோடில் காவேரிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது போல காட்சி படமாக்கப்பட்டிருக்குது. காவேரிக்கு காய்ச்சல் அதிகமாக இருக்கிறதுனால காவேரியோட அம்மா, பாட்டி, அக்கான்னு சொல்லி எல்லாருமே காவேரியோட ரூம்லையே காவேரியை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கங்கா காவேரி கிட்ட என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தொட போகிறாங்க. உடனே காவேரியோட பாட்டி கங்கா கிட்ட அவளுக்கு காய்ச்சல் அதிகமாக இருக்குது, கர்ப்பிணி பெண் நீ அவளை தொட்டு உனக்கும் காய்ச்சல் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கங்காவை வந்துட்டு தொட விடாமல் பண்ணிடுறாங்க. உடனே காவேரி நான் தனியாக என்னை பார்த்துக்கிறேன் இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு நகர்ந்து இன்னொரு ரூமுக்கு போயிடுறாங்க, தனி ரூமுக்கு. அங்கே போயிட்டு விஜயோட ஃபோனில் பேசுகிறாங்க. விஜய் உனக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி காவேரி கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு காவேரி என்னன்னே தெரியலைங்க, பெரியம்மா போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க. உடனே விஜய் காவேரி கிட்ட எதுவுமே சொல்லாமல் திடீர்னு காவேரியோட வீட்டுக்கு வராரு. அந்த சமயம் காவேரி தான் வீட்டோட கதவையுமே திறக்கிறாங்க. யாருக்கும் தெரியாம காவேரி விஜயை கூட்டிட்டு போறாரு. காவேரி விஜய் கிட்ட நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் உனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நானே நான் உன் கூட தான் இருந்து உன்னை கவனிச்சுக்கிட்டே இங்கேயே இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே காவேரி அதெல்லாம் எப்படிங்க முடியும், நீங்க முதல்ல கிளம்புங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் விஜய் கேட்கவே இல்லை. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அங்கேயே தங்குறாரு. மறுநாள் காவேரியோட அம்மா காவேரியோட கதவை வந்து தட்டுறாங்க. விஜய் தூக்க கலக்கத்தில் மறந்து போய் கதவை திறக்கிறாரு. காவேரியோட அம்மாவை காவேரியோட தங்கச்சி கூப்பிட்டதுனால அவங்க பின்னாடி திரும்பி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து விஜய் பதட்டப்பட்டு காவேரியை எழுப்பி விட்டு கதவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. காவேரி எழுந்து புரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கு. உடனே காவேரியோட அம்மா நீ எதுக்கு இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. காவேரிக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் விஜய் காவேரியோட வீட்டில் தான் தங்க போறாரு. அதுவும் காவேரியோட வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாம காவேரியும் விஜயும் மாட்டிக்குவாங்களா, அப்படி இல்லைன்னா காவேரி யாருக்கும் தெரியாம விஜய் தன்னோட ரூம்லயே அவரை காப்பாற்றி வச்சுக்க போறாரா அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக இந்த வார கதையாகவே இருக்க போகுது. அண்ட் விஜய்க்கும் காவேரிக்கும் நடுவில் குட்டி குட்டி சண்டை, நிறையவே ரொமான்ஸ், இந்த மாதிரி ரசிகர்களினுடைய கண்களுக்கு விருந்தளிக்கிற வகையில் இன்னைக்கு ஐ மீன் இந்த வீக்கான மகாநதி எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே அமையும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.